Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். பிள்ளைங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் கேட்டால் கலர் கலராக கேக்கை வாங்கி கையில் கொடுக்காதீங்க. இது போல் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா இது போல் ஸ்நாக்ஸாக தினமும் சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஊறின பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்தது பொன்னி பச்சரிசி. நம்ம வீட்டில் எந்த பச்சரிசி அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்து இது போல் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பில் தான் அரிசியை அளந்தேன். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு வெல்லம் சேர்த்து செய்கிறது தான் ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். வெல்லம் நல்லா பழைய வெல்லம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அரிசிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைய தேவைப்படும். அரிசி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் பாதிக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்ச பிறகு அதில் இதே கப்பில் தான் நான் அரிசி அளந்தேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுள்ள தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். இதனோடையே ஒரு பன்னெண்டு இல்லை பத்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக ஃபஸ்ட்டு மிளகா அரைச்சிக்கோங்க. நீங்கள் ஒன்று ரெண்டாக இடித்த மிளகு வச்சுருந்தீங்கன்னா கூட லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மிளகு இதில் சேர்த்துக்கோங்க, நல்லது ஜீரணத்துக்கெல்லாம். இதில் சீரகம் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். ஓமம் இருந்ததுன்னா ஓமம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது, லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, மாவு அந்தளவில் இருக்கணும். ஒரு பவுலில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் நெய் தடவுற மாதிரி இருந்தாலும் நெய் தடவிக்கிட்டு அதில் இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதை டேப் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரெசிபி கரெக்டாக வராது. இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி வேக வைக்கிற மாதிரி தண்ணி தாராளமாக ஊற்றிட்டு இதில் அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடணும். இப்படியே வச்சாலும் நிற்கும், வெயிட் இருக்கிறதுனால. சப்போஸ் வெயிட் இல்லை, கொஞ்சம் அப்படியே மேலே தண்ணியில் மிதக்குது அப்படின்னா இது போல் குக்கரில் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவு ஊற்றி வச்சுருக்க அந்த பவுலை வச்சிடலாம். இந்த பவுலை ஒரு முறை நம்ம தட்டு போட்டு மூடணும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பெரிய பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தையும் தட்டு போட்டு மூடணும். நல்லா ஹை ஃப்ளேமில் ஃபர்ஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வெந்த பிறகு கால் மணி நேரம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. திரும்பவும் கால் மணி நேரம் வேகட்டும். டோட்டலாக அரை மணி நேரம் தேவைப்படும் இன்றைக்கி நம்ம எடுத்த இந்த அளவுக்கு.
அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் டைம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி இருக்கும். நடுவுலையே வேகும்பொழுது கூட நீங்கள் இது போல் குச்சி வச்சு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா இதில் அழுந்தாமல் மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மாவு ஒட்டுச்சுன்னா நீங்கள் திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு கவிழ்த்து தட்டி எடுத்து பீசஸாக போட்டு கொடுத்துடலாம். இல்லை நம்ம இவ்வளவு பெருசாக நம்ம போட்டால் நிறைய நேரம் வேகத்துக்கு ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குட்டி குட்டி கப்பில் வேக வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்கள், சூப்பராக இந்த அரிசியில் நம்ம செஞ்ச ஸ்வீட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஆறின பிறகு கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆவியில் வேக வச்ச பொருள் அப்படிங்கிறதுனால ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். நம்ம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்ட உடனேயே கடைக்கு போயிட்டு ஏதோ எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் வாங்கி கையில் கொடுக்குறதுக்கு பதிலாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும் இந்த மாவு அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் அது வேக போது, அவ்வளவுதாங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட திருப்தி குழந்தைங்களுக்கும் இருக்கும், அவங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கும் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இந்த ஸ்வீட்டு ரெடி ஆகிடுங்க. இந்த ஸ்வீட்டை நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.